வாங்க பேசலாம். Welcome to comedy Kavitha channel. Guest எல்லாரையும் இன்வைட் பண்ணியாச்சு. வாங்க பேசலாம். அனைவருக்கும் மாலை வணக்கங்கள்.
இரவு வணக்கம்.
ஓகே, இரவு வணக்கங்கள்.
Hi, welcome to comedy Kavitha channel. வாங்க நண்பர்களே, பேசலாம். இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போச்சு? உங்கள் சேனல் வாங்க. அது அந்த செட்டிங் அப்படி தான் இருக்குமா?
எது?
சைடில்.
இதுவா?
ஆ.
அது ஃபர்ஸ்ட் அப்படிதானே இருந்தது.
ஆமாம்.
ஹாய், ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க வாங்க. Welcome to comedy Kavitha channel.
Daily Bible இருக்கலாம் அப்படியே சொல்கிற. Hi friends,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். பெருசு பண்ணிக்கோ. உங்களால பெருசா தானே இருக்கீங்க live. அப்படியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். உடைய அன்பான சேனல் உங்களை வரவேற்கின்றது. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள்.
welcome to comedy Kavitha channel.
வாங்க பேசலாம். எல்லாரும் எங்க இருக்கீங்க? என்ன பண்றீங்க? சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டு தூங்கிட்டீங்களா? டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் வந்திருக்காங்க. சிஸ்டர் வாங்க.
Hi, how are you? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன ஸ்பெஷலு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம்.
Welcome to comedy Kavitha channel. Live
நிறைய பேர் லைவ் வந்திருக்கீங்க, ரொம்ப thank you. வாங்க பேசுங்க.
லைவ்ல இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க. விஜயலட்சுமி பேசுறீங்க. Hi hi sister, welcome to comedy Kavitha channel.
hi.
First time லைவ்ல வந்திருக்கீங்க சிஸ்டர், வாங்க. எப்படி இருக்கீங்க? பேசிட்டே இருக்காங்க குட்டிசுங்க.
சாப்பிட்டீங்களா அம்மா அப்பா? நான் சாப்பிட்டேன். டெய்லி பைபிள் வெர்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
சாப்பிட்டம்மா தங்கச்சி.
தங்கச்சியா அவங்க?
ஆமா சிஸ்டர் தானே, ஆன்டோ சிஸ்டர் அவங்க.
அந்த அவங்க சிஸ்டரா அந்த சிஸ்டரா? நான் எங்கே ஒரு நான் அப்படியே கேர் பண்ணுற மாதிரி பண்ணுறேன். இதுக்கு மேலே எப்படி? அது பரவாயில்ல, ஏறும் இறங்கும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இன்வைட் கெஸ்ட் கொடுத்தமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். லைவ்ல நிறைய பேர் வந்திருக்கீங்க.
Welcome to comedy Kavitha channel. லைவ்ல இருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. வாங்க பேசலாம். ரெண்டு நாள் எப்படி போச்சு? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
வேற லைக் போட்டிருக்கீங்க. லைக் போட்டு நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றிகள்.
நல்ல உள்ளங்கள், நல்ல உள்ளத்துக்கு நன்றி.
உள்ளத்திற்கு நன்றிகள்.
இதே மாதிரி பார்த்துருக்க நல்ல உள்ளமும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் லைவ் பாக்குறீங்க. சேட் பண்ணாதான் உங்ககிட்ட நாங்க பேச முடியும். இல்லை லைவ் ரொம்ப போர் அடிச்சு போயிடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் நீங்கள்?
தங்கச்சி தான் லைக் பண்ணியிருக்காங்க போல. சின்ன பையா, என்ன சின்ன பையா, தூக்கம் இல்லையா உனக்கு?
ஆமா.
நைக்கால நை.
தட்டிட போறேனே சின்ன பையா.
நைக்கரோ நையா.
Hindi.
Welcome to comedy Kavitha channel சொல்லு. ஹாய் சொல்லு.
Welcome hi welcome to comedy Kavitha. சாப்பிட்டீங்க நீங்க என்ன பத்தல்?
சாப்பிட்டீங்களா? லைனா சொல்லிட்டாரு. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எல்லாரும் என்ன தூங்க போயிட்டீங்களான்னு கேளு.
எல்லாருக்கும் போயிட்டீங்கன்னு மூணு டெய்லி பைபிள் ஹோட் வந்திருக்காங்க.
மூணு டெய்லி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
டெய்லி பைபிள் வேர்ட்ஸ்ல தான் பேசிட்டு இருக்காங்க இப்போ நம்ம கிட்ட. அம்மா அப்பா லைக் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூமா.
Thank you sister. சின்ன பையா போய் தூங்கு போ,
தூங்க போனேன்.
பத்திரமா போ.
பாய் சொல்லிடு. பாய் ஃப்ரெண்ட், வீடியோ எல்லாம் பாருங்க சொல்லு.
பாய் பாய். என் வீடியோ பாருங்க, நான் சூப்பராக நடிப்பேன். பாய் பாய்.
சூப்பரா நடிச்சிருப்பானா. பாய் பாய் அப்படி சொல்றான்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா அம்மா? சாப்பிட்டா சிஸ்டர், நாங்கள் சாப்பிட்டோம்.
இட்லி சாப்பிட்டோமா.
தினந்தோறும் இட்லி. Welcome to comedy Kavitha channel.
போது. Hi ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தெரிஞ்சதுக்குள்ளே நம்ம வயசாயிடும் போல. எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு எல்லாம் போட்டு கரெக்டாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
குட்டி யூடியூபர் எப்படி லைவ் போடணும், என்ன பண்ணணும்?
குட்டி யூடியூபர்
யூடியூபர் தான் நம்ம.
தான் சொல்லிக்கிறோம், யூடியூபர்ன்ட்டு.
எஸ், அதான் சொல்லுங்க.
அவர் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாப்புல, அவர் போட்டு கிராமத்து பையனை காணோம். அதோட லைஃப் போகிறதெல்லாம் நம்ம வரதில்லை.
என்னடா பேச போற?
நான் ஓஹோ, நான் திவ்யா எவ்வளோ மெசேஜ் ஆகுது. ஏன்டி மெசேஜ் ஆகுது ஒன்று?
லைவ் வெரி ஸ்மால் ஒய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை சிஸ்டர், ஏதாவது செட்டிங் நாங்கள் தப்பாக பண்ணிட்டோமா தெரியலையே.
தெரியல சிஸ்டர், எங்கள் லைவ் இங்கே பெருசாக தான் வருது.
எங்கள் லைவ் நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃபோன் ஃபுல்லாகவே வந்திருக்கோமே.
அது நீங்கள் போயிட்டு அந்த இது பண்ணீங்கல்ல, அதனால அது வரைக்கும் போயிடுது.
செட்டிங் செட்டிங் பண்ணதுனாலயா?
ஆமாம் ஆமாம். சரி, இருக்கிற வரையும் பேசுங்க சிஸ்டர். நீங்கள் ஸ்மாலாக தெரியல, நாங்கள் தான் நல்லா தெரியும்ல.
சிபிஎஸ்ல ஸ்கூல் தெரியுமா?
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
இல்லை நினைக்கிறேன்.
இப்போதான் ஸ்கூலு.
போகலையே. ஸ்கூல் இருக்கா தெரியுமான்னு.
சிபிஎஸ்சி தெரியலையே. மெட்ரிக்கும் கவர்மெண்ட்டும் ஒன்றா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சிபிஎஸ்சி என்னன்னு தெரியல.
Okay okay, your video on shorts is very super அம்மா அம்பா. Thank you sister.
Thank you thank you
Thank you sis.
thank you sis. நிறைய பேர் live பார்த்துட்டு இருக்கீங்க.
பரவாயில்ல, முன்ன விட இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே போயிட வேண்டியதுதான்.
வாங்க பேசலாம். Welcome to comedy Kavitha channel. இந்த சேனல் எல்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட்டா இருங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஃபோனையே பார்த்துட்டு இருக்க வேண்டியது இல்லை.
லைவ் போர் அடிக்குது, யாருமே சாட் பண்ண வரல. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா யாருமே வர மாட்டீங்க.
கிட்ஸ் எங்கே? கிட்ஸ் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கு.
கிட்ஸ் பாருங்க,
யாரோ ஹார்ட்லாம் போடுறாங்க.
ஹார்ட் போடுற நல்ல உள்ளத்துக்கு நன்றி.
அப்படியே லைக்கும் போட்டுட்டு போயிடுங்க.
கிட்ஸ் எல்லாம் வந்து படுத்துட்டு இருக்காங்க. ஒரு குட்டி கிட்ஸ் வருது, வரான். ஹாய் சொல்லு.
ஊரன்
ஹாய்.
நைட் டைம் என்னடா பேய் மாதிரி காட்டுற?
எங்க ஹார்ட் போடு?
சொல்லக்கூடாது. இல்லை
அப்பா திவ்யா காட் போச்சுப்பா.
நீ தட்டிட்டு போகிற செல்லம்மா, நீ போங்க செல்லம்மா.
ஓகே
நான் தட்டி மாட்டேன். அப்பா திவ்யா காட் போடுங்கப்பா.
ம் சரி, ஓகே ஓகே, நீங்கள் போங்க, போய் தூங்கு போ,
ஓகே சூப்பர்.
பாய்.
தூங்கு போங்க. டென் மினிட்ஸ் நான் வந்து.
குட். வந்துடுறோம் போங்க,
Hi hi, how are you? Welcome to comedy Kavitha channel.
கொடுக்க சொல்லு.
வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் எப்படி போச்சு?
வாங்க நண்பர்களே, பாட்டு தான் பண்ண உங்களுக்கு.
எல்லோரும் சேர்ந்து
எல்லாரும் ஒன்னாய் போலாம், பேசலாம். முயற்சி திருவினையாக்கும், முடிஞ்சால் சாதிக்க முடியும்.
எம்எஸ்கேஎம் ரொம்ப பெருமையாக சொல்றாரு.
ம் thank you thank you very much. உங்களுடைய பாராட்டுக்களுக்கு மிக்க நன்றிகள்.
அம்மா நீங்க வெரி கியூட்டா.
Thank you sister. ஒரு லூஸ் என்னை லூசுன்னு சொல்கிறது.
இந்த லூசு கண்ணு கண்ணுல மாட்டுமா? மாட்டாது.
அதுதான் மூணு நைன் வச்சிருக்கு. எப்படி இது மாதிரி கமெண்ட் உங்களுக்கு வருகிறது? மிக்க நன்றிகள்.
அது உங்க வீட்டில் இருக்கிறவரே சொல்லுவார் அந்த மாதிரி. வேலை வெட்டி இல்லாதவங்க எல்லாம் ஃபோன் இருந்தா அப்படிதான். அப்படியே உங்க வீட்டில் இருக்கிறவங்கள நினச்சிக்கப்பா. ஐடிலாம் அட்ரஸோட வந்துன்னா யாரும் அந்த மாதிரிலாம் போடுவாங்களா? போட மாட்டாங்க.
ஆமாம்,
எல்லாத்துக்கும் நான் என்ன ஒன்றா சொல்லிக்கலான்ட்டு போட்டுக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி மாற்றி கொண்டு வந்தாங்கன்னா ம் மூஞ்சி முகரெல்லாம் பேந்துருவோம். Welcome to comedy Kavitha channel.
subscriber எல்லாம் காணுமே
அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக போடலாம், பரவாயில்ல.
போல.
ஆனால் ஃபஸ்ட்டை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம், கெஸ்ட் இன்வைட் பண்ணவே இல்லை இன்னும்.
அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக போகல. எந்த ஊரா? நாங்கள் சென்னை.
அம்மா அப்பா நீங்க எந்த ஊர்? சென்னையில இருக்கோம்மா, சென்னையில இருக்கோம்.
சென்னை சிஸ்டர்.
ஓ, நீங்க காஞ்சிபுரங்களா? ஓகே ஓகே, கிட்டதான். ஓகே சிஸ்டர், படிக்கிறீங்களா? ஒர்க் பண்றீங்களா? என்ன பண்றீங்க?
இருபது நிமிஷம் போதுமா?
ஃபிஃப்டீன்
கிட்டில் போட்டு வந்தேன்ப்பா நான். போதும்பா.
ஸ்கூல் கோயிங் அம்மா. Okay okay sister.
திவ்யாம்மா போதும்பா.
Okay, live பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைவ் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒன்பது மணிக்கு லைவ் வரோம்.
Thank you very much.
லைவ்ல இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. பாய். நாளைக்கு ஒன்பது மணிக்கு சந்திப்போம். பாய் பாய் பாய்.
Okay okay, எங்களுக்கு ஆதரவாக இருக்கவங்க எல்லாருக்கும் thank you, thank you very much.